கங்குவா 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 இந்த சத்தம் தான் ரெண்டு நேரம் யூடியூப் எல்லாத்திலயும் இருக்கு கங்குவா கங்குவா கங்குவான்னு கங்குவா படம் நல்லா இருக்குதோ நல்லா இல்லையோ அது ரெண்டாவது பட்சம் ஆனால் அந்த கங்குவா படம் எடுத்த ப்ரொடியூசரையும் ஹீரோவையும் என்னென்னவோ பேசிட்டு இருக்கீங்களா எல்லாம் படத்தை பார்த்துட்டு ஒண்ணு நல்லா இருக்குன்னு சொல்லணும் இல்ல நல்லா இல்லைன்னு சொல்லணும் நீங்க மட்டும் வாயில வந்ததெல்லாம் பாட்டுக்கு ஏக படத்துல பேசிட்டு போறீங்க கங்குவா படம் நல்ல விதமா வரணும்ன்ற ஒரு பலர் தயாரிப்பாளர் ராஜா எடுத்திருப்பாரு நல்லபடியா வரணும் அப்படின்னு தான் இயக்குனர் சிவா எடுத்திருப்பாரு நல்லபடியா நடிக்கணும் நல்லபடியா ஹிட் ஆகணும்னு தான் சூர்யா நடிச்சிருப்பாரு யாருன்னா வந்து கங்குவா படம் ஓடக்கூடாதுன்னு சொல்லி நடிப்பாங்க சொல்லுங்க நீ படம் வாய் வந்ததெல்லாம் பேசிட்டு போறீங்களா அந்த உரிமை யாருங்க கொடுத்தது படம் பிடிச்சிருக்கா பிடிச்சிருக்குன்னு இல்லைன்னு இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு பிடிச்சிருக்கு சப்போஸ் சிவாவோட குடும்பத்திற்கோ இல்ல ஞானவேலராஜா குடும்பத்திற்கோ இல்ல சூர்யாவோட குடும்பத்திற்கோ ஏதோ ஒண்ணு ஆயிடுச்சுனாக்கா நீங்களா வந்து அந்த குடும்பத்தை பாப்பீங்க சொல்லுங்க தயவு செய்து அடுத்தவர்களை இழிவுபடுத்தி பேசாதீங்க நீங்க அப்படி இழிவுபடுத்தி பேசும்போது உங்களுடைய குணம் என்ன அப்படின்றது வெளியில தெரிய வரும் புரியுதுங்களா நம்ம வந்து ஏதோ பந்தாக்கி ஜாலியா கலாச்சி பேசிட்டோம் அப்படின்னு நினைக்காதீங்க உங்களுடைய குணம் என்ன அப்படின்றது அடுத்த ஸ்டேட்டுக்காரங்க பாப்பாங்க அடுத்த நாட்டுக்காரங்க பாப்பாங்க அடுத்த ஸ்டேட்ல மலையாள படமோ இல்ல தெலுங்கு படமோ இங்க வந்து ஓடிச்சுவாங்க ஆ பாத்தீங்களா அந்த படம் எப்படி ஓடிச்சு இந்த படம் எப்படி ஓடிச்சு அப்படி புது முயற்சி தாங்க கங்குவா படம் ஒரு புது முயற்சி அதாவது நீங்க வந்து ஹாலிவுட் தரத்துல படம் வரணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா அந்த ஒரு புது முயற்சியில தான் கங்குவா படம் எடுத்திருக்காங்க அதற்கு வந்து நீங்க உங்களால பிடிக்கலையா சரி நீங்க உங்களோட கருத்து சொல்லுங்க தப்பு இல்ல ஆனால் இழிவுபடுத்தி பேசக்கூடாது புரியுதுங்களா அப்புறம் இப்படி இருந்தாக்க தெலுங்கு படம் ஓடதான் செய்யும் மலையாள படம் ஓடதான் செய்யும் தமிழ்நாட்டை வந்து ஒடி கட்டி பறக்கதான் செய்யும் புரியுதுங்களா நம்ம நம்ம ஊருக்காரனுக்கே நீங்க சப்போர்ட் பண்ணலனாக்க அப்புறம் எந்த புது முயற்சி யாருங்க பண்ணுவா சொல்லுங்க ஆமாங்க தயாரிப்பாளர் சொன்னாரு என்ன சொன்னாரு நீங்க வந்து இந்த படத்தை வந்து ரொம்ப ஆகா ஓகோன்னு பாப்பீங்க இந்த ஆடியோ ரிலீஸ்க்கு வந்த அந்த டிக்கெட்டை மறுபடியும் எடுத்துட்டு வாங்க சக்சஸ் மீட் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாரு உண்மைதான் ஏன் உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சாங்க அந்த குழந்தைய வந்து நீங்க என்ன சொல்லுவீங்க என் பையன் பெரிய டாக்டர் டாக்டராவா இன்ஜினியராவா ஆவா கலெக்டராவா அப்படின்னு தானே சொல்லுவீங்க அந்த ஒரு மாதிரிதான் நான் நான் எடுத்திருக்க படம் வந்து நல்ல பெரிய அளவுல பேசப்படும் சொல்லியிருக்காரு யாரா பிறந்த குழந்தைய ஐயா இது உருக்குடா உறுப்படாது நாசமா போயிரும் திருட்டு பிள்ளையா வரும் இப்படி யார் சொல்லுவாங்க அந்த மாதிரி தாங்க பல கோடி போட்டு கண்குவ படத்தை எடுத்துருக்காரு அதனால தயாரிப்பாளர் அந்த ஒரு ஒரு ஆர்வத்துல சொல்லிட்டாரு அதே மாதிரி சூர்யா சொன்னாரு இந்த படத்தை வந்து ஆணும் வாயை பழந்து பாப்பீங்க அப்படின்னு இது எல்லாமே ஒரு புது முயற்சி தாங்க உங்களுக்கு பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லுங்க தப்பு இல்ல அதை விட்டுட்டு நீங்க அவங்களோட குடும்பத்துல உள்ளவங்க திட்டுறீங்களா நீங்க உங்க வீட்டுல எடுத்துங்க ஒரு நாளைக்கு வந்து குழம்பு சைடில்னா உடனே நீங்க உங்க அம்மா திட்டுவீங்களா ஒரு தூய்மை எடுத்து சரியில்லைன்னா உடனே மப்பா மாதிரி அசேசி மாத்திருப்பீங்களா அக்கா தங்கசி வத்திட்டீங்களா சொல்லுங்க ஏதோ தவறு நடக்குது அது சகஜம் தான் அது சவுண்டு ஜாஸ்தியா தான் இருக்கு அப்படி எல்லாருமே தான் சொல்றீங்க வாஸ்தவம் தான் இப்ப கம்மி பண்ணிட்டாங்கல்ல நீங்க பாட்டுக்கா வீடியோல அது இதுன்னு பேசி விட்டு போனது அடுத்த ஸ்டேட்டுக்காரன் காவி துப்புற அளவுக்கு வந்துருச்சு இப்போ எனக்கு அவ்வளோ ஒரு ஒரு மன வேதனையா இருக்கு இந்த மாதிரி நீங்க பேசி இருக்கிறது